எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய 175வது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நம்ம நடத்துறோம். இன்றைக்கு நம்ம பேச இருக்கிறது சசிகலா அவர்கள் அந்த அவர்தான் பொதுச் செயலாளர். அந்த பொதுக்குழுவால கூட்டப்பட்ட அந்த நீக்கப்பட்ட அவருடைய அந்த பொதுச் செயலாளர் பதவி என்பது ஏற்கத்தக்கது அல்ல என்று ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காரு. அது ரிஜெக்ட் பண்ணணும், அதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று இபிஎஸ் ஓபிஎஸ் மனு செய்திருக்கிறாங்க. இதனுடைய தீர்ப்பு என்பது நாளை, அதாவது சென்ற சனிக்கிழமை வர்றதா இருந்தது, வெள்ளிக்கிழமை வர்றதா இருந்தது. ஆனா அது நீதிபதி லீவுங்கிறதுனால திங்கக்கிழமை வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்முடைய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் யார் பொதுச் செயலாளர் என்பது அல்ல, அந்த பொதுச் செயலாளர் யாரால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் ஆக அறிவித்துக் கொள்ளுகிற சசிகலா அவர்களும் தவறு. அதே போல அந்த பொதுக்குழுவால அந்த விதிகளை எல்லாம் திருத்தம் செய்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பெயரில் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவோடு அந்த பொதுக்குழுவுக்கு உண்டான அந்த பொதுச் செயலாளருக்கு உண்டான அதிகாரங்களை இவர்கள் பின்வாசல் வழியாக கைப்பற்றியதும் தவறு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அந்த கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான், அடிமட்டத்துல இருக்கிற அத்துணை அதிமுக தொண்டர்களும், அதாவது நம்முடைய நிலைப்பாடுங்கிறது அம்மா அவர்கள் மரணிக்கிற பொழுது அந்த 2016ல இருந்த உறுப்பினர்கள் பட்டியல் முதல்ல வெளியிடப்பட வேணும். அந்த பட்டியலில் இருக்கிற எல்லோருக்கும் வாக்களிக்கிற உரிமை கொடுக்கப்பட வேண்டும். அவர்களால யாரெல்லாம் போட்டியிடுகிறார்களோ, சசிகலா போட்டியிடட்டும், ஓபிஎஸ் போட்டியிடட்டும், இபிஎஸ் போட்டியிடட்டும், நானும் போட்டியிடுவேன். அப்ப இன்னும் யாரெல்லாம் போட்டியிடுறாங்களோ போட்டியிடட்டும். அதுல அடிப்படை உறுப்பினர்கள் யாரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர் தலைமையில் இந்த இயக்கம் ஒற்றுமையாக வழிநடத்தப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உள்கட்சி தேர்தல் என்று இவங்களே அறிவிச்சிட்டு அது எங்கேயும் தேர்தல் நடத்துறதெல்லாம் இல்லை, யாரும் வேட்பு மனு வாங்குறது இல்லை. கேட்டா நாங்க இது தேர்தல் ஆணையத்துக்காக அந்த ரெக்கார்டுக்காக நம்ம நடத்துறோம், இருக்கிறவர்களே அப்படியே தொடர்வார்கள் என்று எந்த விதமான தேர்தலும் இல்லாம அது நிறைய குற்றச்சாட்டுகளுக்கு தவறுகளுக்கு ஆளானவர்கள் கூட தொடருகிற வகையில தான் அந்த தேர்தலை, உள்கட்சி தேர்தலை இவர்கள் நடத்துறாங்க. அது கடுமையான ஒரு அதிருப்தியை கொடுத்திருக்கு. இதற்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா இப்ப 2 நாட்களுக்கு முன்பு அதிமுக அவருடைய தலைமை கழகத்துல இபிஎஸ்க்கு பிரச்சனை, ஓபிஎஸ்க்கு பிரச்சனை, வைத்தியலிங்கத்துக்கு பிரச்சனை, சிவி சண்முகத்துக்கு பிரச்சனை, வேலுமணிக்கு பிரச்சனைன்னு இருப்பாங்க. பிரச்சனைகள் எல்லாம் இயக்கத்தின் நலனுக்காக வர்றதில்லை, அவங்க சுயநலத்திற்காக கோட்டா பிரிச்சுக்கிறாங்க. இந்த ஏரியா, அந்த ஏதோ ஒரு படத்துல வரும்ல, இந்த மாவட்டம் எனக்கு, அந்த மாவட்டம் உனக்கு என்று அந்த ஏரியாவை பிரிச்சுக்கிற தகராறு தான். அதனால இது வந்து இயக்கத்தினுடைய வலிமைக்கும் ஒற்றுமைக்கும் சரியானது அல்ல. இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய பலனை அதிமுக இயக்கம் அடையாது. அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெட்ரோல், டீசல், கேஸ் இந்த விலைகள், கேஸ் விலை வந்து உலகத்திலேயே முதல் இடத்துல இந்தியாவில தான் இருக்கு. உலகத்திலேயே, உலகமெங்கும் இருக்கிற எல்லா நாடுகளிலும் கேஸ் விலை மிக அதிகமான நாடு இந்தியா தான். அதே போல இந்த பெட்ரோல் டீசல் விலைகள்ல பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல உலகத்திலேயே மிக அதிகமான நிலையில வந்து இந்தியா வந்து இருக்கு. பெட்ரோல் டீசலுக்கு ஒரு இது இவங்க சொல்றது ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள வந்துட்டா அந்த பெட்ரோல் டீசல் விலை குறையுங்கிறாங்க. ஆனா அப்படி பார்த்தா கேஸ் ஜிஎஸ்டிக்குள்ளதானே இருக்கு, அப்ப ஏன் கேஸ் வந்து விலை அதிகமாக இருக்கு? அப்ப இந்த ஜிஎஸ்டி, இந்த கேஸு, பெட்ரோல், டீசல் இந்த விலை உயர்வால பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய சராசரி வருமானத்துல கால் பங்கு, 25%, 1/4 அவர்கள் இந்த பெட்ரோல், டீசல், கேஸ் இதுக்காகவே அவங்க செலவு பண்ணிடுறாங்க. ஒருத்தர் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கி குடும்பம் நடத்துறாருன்னா அவருக்கு இதுலயே 5,000 ரூபாய் ஆயிடுது, 20,000 ரூபாய். அவ்வளவு ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு மக்கள், அது 2 ஆண்டு காலம் கொரோனாவுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பாதிப்புல இருக்காங்க. இப்ப சமீபத்துல வந்து இபிஎஸ், ஓபிஎஸ் போன்றவர்களெல்லாம் அந்த சொத்து வரி உயர்வுக்காக பெரிய போராட்டம் எல்லாம் நடத்தினாங்க. ஆனா சொத்து இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எனக்கு பெரிய டீசலே தேவையில்லை, பெட்ரோலே தேவையில்லை, கேஸே தேவையில்லை என்று சொல்பவர்கள் யாருமே இல்லை. அப்ப இவர்கள் அந்த சொத்து வரிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியது சரி, ஆனால் ஏன் இவர்கள் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து, மோடி அவர்களை எதிர்த்து, அமித்ஷாவை எதிர்த்து இந்த பெட்ரோல், டீசல், கேஸ் போன்றவற்றிற்கான விலை உயர்வை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வாங்க? ஏன்னா இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா அந்த 2013 நினைக்கிறேன், 10ல இருந்து 13க்குள்ள காங்கிரஸ் அரசாங்கத்துல மன்மோகன் சிங் பிரதம அமைச்சராக இருந்த பொழுது அன்றைக்கு திமுக அங்கம் வகித்தது மத்திய அரசாங்கத்துல. அந்த காலகட்டத்துலதான் இந்த பெட்ரோல், டீசல், கேஸ் இவற்றுக்கு முதல்ல இந்திய அரசாங்கமே விலை நிர்ணயம் செய்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்துலதான் அந்த விலை நிர்ணயிக்கிற உரிமையை அந்த ஆயில் நிறுவனங்களுக்கே இவங்க வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு மாடுகளை வச்சு அந்த அவன் விற்கிற பாலுக்கு விலையை அரசாங்கம் நிர்ணயிக்கிறது. ஆனா கேஸ், பெட்ரோல், டீசலுக்கு அரசாங்கம் நிர்ணயிக்கிற முறையை மாற்றி அந்த தனியாரிடமே கொடுத்தாங்க. அதனாலதான் இந்த விலை உயர்வுக்கு ஒரு மிக அதிகமான ஒரு விலை உயர்வாக இருக்கு. அதை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டமோ கண்டனமோ பேச்சுக்களோ எதுவுமே வந்து இல்லை. இது மக்கள் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான செயலாக பார்க்கப்படுது. இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு வந்து பேசுறோம். இப்ப வந்து நம்முடைய இந்த அடுத்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்து வர்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த அதிமுகவுடைய அந்த வரலாறு, 50 ஆண்டு கால அதிமுக வரலாறை திரு தராசு ஷியாம் அவர்களை வச்சு நம்ம வந்து கொண்டு வர்றோம். அது வந்து அந்த எம்ஜிஆர் டிவிங்கிற யூடியூப்லயும் என்னோட ஃபேஸ்புக்லயும் வருகிற செவ்வாய்க்கிழமை காலை சாயந்தரம் 5 மணிக்கு நம்ம அதை அப்லோடு பண்றோம். 25 வாரத்துக்கு வார வாரம் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அது வந்து இருக்கும். அது எல்லா அதிமுக தொண்டர்களிடத்திலும் பரவலாக பகிர்ந்தால் அதிமுகவுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது அதுல வந்து வரும். அடுத்து இந்த நிகழ்ச்சிகள்ல நீங்க பேசின எல்லோருடைய கருத்துக்களும் பார்த்தீங்கன்னா என் ஃபேஸ்புக்ல லைவ்ல இருக்கும், நம்ம யூடியூப்ல இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறவங்க என்னோட உதவியாளரை தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்க பேசின பகுதியை எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை உங்க நண்பர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல எல்லோரையும் உங்க நண்பர்கள் அத்தனை பேரையும் கலந்து கொள்ள சொல்லுங்க. இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கட்சிக்காரங்க எல்லோரையும் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து இதுல ஒருங்கிணைக்கிறோமோ அவ்வளவு வலிமையா, அவ்வளவு விரைவாக ஒரு வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்கலாம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.